வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இயற்கை முறையில் டை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த டை பார்த்திங்கன்னா சலூன் கடையில் பியூட்டி பார்லர்லையில் போய் அடிப்போம். அந்த டை பார்த்திங்கன்னா பூரா அமானியம் அமோனியம் போன்ற நச்சு கெமிக்கல் கலந்தது. அதனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா புற்றுநோய் வரைக்கும் வர்றதுக்கு சான்ஸ் உண்டு. அதனால் இப்போ நான் சொல்கிற பிரகாரம் நீங்கள் செஞ்சு அடிச்சுக்கிட்டிங்கன்னா இயற்கையாக நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், என் தலையில் அந்த டை தான் அடிச்சிருக்கிறேன். அதை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நான் அடித்து பார்த்தீங்கன்னா மூணு வாரம் ஆகிப்போச்சு. லைட்டாக செமட்டி விழுவுது பாருங்க. இப்போ சொல்ல போகிற டை ஃபார்முலாவுக்கு என் தலைமுடியே சாட்சி, பார்த்துக்கோங்க. டையை பார்த்துட்டிங்களா? சரி வாங்க. இப்போ நான் அடித்தது பார்த்துட்டிங்களா? சரி வாங்க. இப்போ அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் மருதாணி, அவுரி விதை, கருவேப்பிலை, காய்ந்த நெல்லிக்காய், அப்புறம் செம்பருத்தி பூ. இதையெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் ஒரு நூறு கிராம் அளவு எடுத்து காய நல்லா காய போட்டுக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு வரும். இதில் நல்லா காய வச்சதுக்கப்புறம் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்து நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. ம இது எப்படி அரைக்கணும்னா அப்படி நெவு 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 நெவுன்னு இருக்கணும். அப்போ தான் தலையில் நல்லா பொடிக்கு. அதனால் நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, டை அடிக்கிற போது உங்களுக்கு தேவையான அளவு அந்த பவுட்ரு எடுத்து தண்ணியில் போட்டு கலக்கி நான்கு மணி நேரம் அதை ஊற வச்சிடணும். நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு நாலு மணி சாயங்காலம் நாலு மணிக்கு அடிக்கிறீங்கன்னா நீங்கள் மத்தியானம் ஒரு மணிக்கே எடுத்து கலக்கி அதை ஊற வச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் எப்பவும் போல் தலைக்கு டை அடித்து ஷாம்பு போட்டு குளிச்சுக்கோங்க. டைக்கு அடித்ததுக்கப்புறம், அதாவது தலைக்கு டை அடித்ததுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் குளிக்கணும். அரை மணி நேரம் நல்லா தலையிலேயே ஊறிட்டு, ஊறினதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா நல்லா கட்டக்கரையேன்னு நல்லா இயற்கை டை இதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ என் முடி காட்டியிருந்தேன்ல, அதே மாதிரி நல்லா கரு கருன்னு இயற்கையான டை இது. இப்போ பார்த்தீங்கன்னா இளம் வயதுக்கு நரைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இரும்பு சத்து குறைபாடு தான். அதனால் இரும்பு சத்து அதிகம் உள்ள பண்டங்களாக பார்த்து இளம் தலைமுறைகள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு முக்கால்வாசி பார்த்திங்கன்னா நரைக்காது. இந்த டை அடிச்சிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா நரை முடியும் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வந்துடும். அதனால் இயற்கையான முறையில் இப்போ நான் சொன்ன மாதிரி செஞ்சு டை அடிச்சுக்கோங்க. உங்கள் தலைமுடியை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.